கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினாறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீதிமானின் நீதி அவன் மீது இருக்கும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது ஒரு அருமையான ரகசியம். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முழுவதும் ஆண்டவர் தாமே ஒவ்வொருவருக்கும் என்ன பொறுப்பு இருக்கிறது என்கிற காரியங்களைத்தான் விளக்கமாக இந்த அதிகாரத்திலே சொல்லியிருக்கிறார். நீதிமானின் நீதி அவன் மேல் இருக்கும் என்றால், கடவுள் இதற்கு முந்தின வார்த்தைகளை நாம் வாசித்தோம் என்றால் மிக தெளிவாக சொல்லுகிறார், ஒருவன் நீதிமான் வாழ்க்கை வாழ்ந்தால், தூய வாழ்க்கை வாழ்ந்தால், கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தால் அவன் மீது எப்பொழுதும் கடவுளுடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். அவனுடைய முயற்சிகள் அனைத்தையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆனால் அவனுக்கு பிறக்கிற பிள்ளைகள் கடவுளுக்கு எதிராக திரும்பிவிட்டு கடவுளுக்கு எதிரான பாவங்கள் செய்தால் அவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படியானால் இந்த வார்த்தை மூலமாக கடவுள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? இன்று பல குடும்பங்களில் நாம் பார்க்கிறோம், அப்பா அம்மா நல்ல prayer பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, நல்ல பக்தியாக இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து அவர்கள் மிகுந்த அக்கறை எடுக்க மாட்டார்கள். அவங்க பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். நம்ம அவங்க குடும்பத்தை சந்தித்து பேசுகிறப்ப சொல்லுவாங்க, நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன் பிரதர், அவன் செல்லையே வைக்க மாட்றான், எப்பொழுதுமே செல்லை தான் பார்த்துக்கிட்டே இருக்கான், எப்பொழுதுமே ஃப்ரெண்ட்ஸோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்கான், பைபிள் படிக்கவே மாட்டான், கோயிலுக்கே போக மாட்டான் என்று குறை கூறிக்கொண்டே தான் இருப்பார்களே ஒழிய, குடும்ப ஜெபத்தை அவனை இணைப்போம், அவனுக்கு நான்கு நல்ல வார்த்தைகள் சொல்லிக் கொடுப்போம், அவனோடு அன்பாக பேசுவோம், அவன் என்னதான் அவன் நினைக்கிறான், அவன் உள்ளத்தில் என்னதான் இருக்குது, அவன் டெய்லி எங்கே போகிறான் எங்கே வரான் என்று எந்த அக்கறையும் படுவதில்லை. பிள்ளைக்காக ஒரு நேரம் ஒதுக்குவதில்லை. இன்று அநேக வீட்டிலே அடிப்படை பிரச்சனைகள் இதுதான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் மட்டும் நீதிமானாய் இருந்து விட்டால் உங்கள் பிள்ளைகளும் சுகமாய் இருப்பார்கள் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். கடவுள் இந்த வார்த்தை மூலமாக மிக தெளிவாக இந்த காரியங்களை நமக்கு இன்று விளக்குகிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய சந்ததியை நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்ப்பது மிகவும் அவசியம். அப்படி அவன் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்தால் மாத்திரமே அவனுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். எப்படி தகப்பனார் மீது கடவுளின் கரம் ஆசீராய் இருந்ததோ அதே போல அவன் தலையின் மீதும் கடவுளின் கரம் ஆசீராய் இருக்கும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இன்று உள்ளத்திலே பதிப்போம். இது நாள் வரை அப்படி நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் கவலைப்படாமல் இருந்தால் இன்று கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு நாம் மனம் மாறுவோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் தான் மெனக்கெட வேண்டும். நாம் தான் கடவுளின் பாதத்தில் அமர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி அவர்கள் உள்ளத்திலே என்ன இருப்பது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ப அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வழி நடத்த தொடங்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்து பாருங்கள். இன்று முதல் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே சுவாமி, எப்பொழுதும் நாங்களும் எங்களுடைய குடும்பமும் எப்பொழுதும் நீதிமான் வாழ்க்கை வாழ்ந்து தூய வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய ஆசீரின் கரம் எப்பொழுதும் எங்கள் மீது தங்கி இருக்க எங்களை தாழ்த்தி உம் திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிறைத்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையும் உள்ளத்திலே பதிப்போம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் எப்பொழுதும் நீதிமான் வாழ்க்கை வாழ நம்மை தயார் செய்வோம். அப்பொழுது மாத்திரமே கடவுளுடைய கரம் நம் மீது எப்பொழுதும் தங்கியிருக்கும். ஆமேன். Thank you.